ருதுராஜ்கைக்வாட் CSK கேப்டனாக வந்த பிறகு அணியில் என்னென்ன நடந்துள்ளது? 2024 IPL சீசனில் தோனி தனது கேப்டன் பதவியை ராஜினாமா செய்தார். இதனால் அடுத்த கேப்டன் பதவி ருதுராஜ்க்கு கொடுக்கப்பட்டது. அவர் நியமிக்கப்பட்டதிலிருந்து கலவையான விமர்சனங்களை பெற்றுள்ளார். CSK தொடர்ந்து 2 ஆட்டங்களுக்குமேல் ஜெயித்ததில்லை. மேலும் 14 டாஸ்களில் 11 முறை தோற்றுள்ளார். மேலும் இக்கட்டான சூழ்நிலைகளில் பந்து வீச்சாளர்கள் காயம் காரணமாக விலகல், சர்வதேச போட்டிக்காக விலகல் போன்றவை நடந்துள்ளது. 2012ஆம் ஆண்டு முதல் CSK அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு சில லீக் ஆட்டங்கள் மீதம் இருக்கும் போதே தகுதி பெற்று விடுவார்கள். இல்லையெனில் முன்கூட்டியே நாக் அவுட் ஆகி வெளியேறி விடுவார்கள். ஆனால் கடைசி வரை வந்து தோற்றதில்லை. தோனி போன்ற ஜாம்பவானிடம் இருந்து கேப்டன் பொறுப்பை தான் ஏற்றுக்கொள்வது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. ஏனென்றால் 2022ஆம் ஆண்டு ஜடேஜா கேப்டன் பொறுப்பை ஏற்று பின்னர் பாதியிலேயே கைவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ருதுராஜ்க்கு கேப்டன்ஷிப் வழங்கப்பட்டபோது அவரது பேட்டிங்கை அது பாதிக்கும் என நம்பப்பட்டது. ஆனால் அது பொய் என அவர் நிரூபித்துள்ளார். அவர் தற்போது அதிக ரன் எடுத்தவர் பட்டியலில் உள்ளார். அவர் லக்னோ உடனான ஒரு போட்டியில் 60 பந்தில் 108 ரன்கள் குவித்து ஆட்டம் இழக்காமல் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ருதுராஜ் தோனியைப் போலவே அண்டர் பிரசர் சூழ்நிலைகளில் தீர்க்கமான முடிவுகளை எடுப்பார். ஆனால் பிளே ஆஃப் போட்டியில் முதலில் இறங்கி ரன் ஏதும் எடுக்காமல் சென்றது கொஞ்சம் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இருப்பினும் அவர் முந்தைய சாதனைகள் அவர் ஒரு கேப்டன் ஆகவும் சிறந்த பேட்ஸ்மேன் ஆகவும் தனது பணியினை நன்றாகவே செய்துள்ளார். இந்த வீடியோ குறித்து உங்கள் கருத்தை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.